மோனிகாக்கா, இவ்ளோ பெரிய காரை நீ சூப்பரா ஓட்டுறியே.
நான் இத அப்பா கிட்ட இருந்து ஓட்ட கத்துக்கினேன்.
நானும் தான் அப்பா கிட்ட கத்துக்கினேன். நானும் வண்டி சூப்பரா ஓட்டுவேனே.
ஐசக்கு, நீ கார் ஓட்ட போறியா? நீ ஓட்டுனா எங்கேயாவது மரத்துலதான் போய் இடிப்ப. அமைதியா உட்காரு.
ஹை, அங்க பாருங்க, அங்க பாருங்க. ஏய், அங்க பாருங்க, எவ்வளவு பெரிய காட்டு மிருகம் ரோட்ல போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, அது கூட குட்டியும் போகுது.
மோனிகா, வண்டியை இன்னும் கொஞ்சம் முன்னாடி போமா, அது என்ன மிருகன்னு பாப்போம்.
ஆமா ஆமா, இன்னும் கொஞ்சம் கிட்ட போ. நானும் அந்த மிருகத்தை சரியா பார்க்கல.
ஐயோ, நான் அதுகிட்ட போக மாட்டேன், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
அக்கா, என்னக்கா நீ சரியான பயந்த கோழியா இருக்க? நீ இறங்கு, நான் கார் ஓட்டுறேன்.
சரி, நீயே ஓட்டு.
இப்ப பாரு, நான் ரொம்ப கிட்ட போப் போறேன். அந்த மிருகத்தை பார்க்க போறேன்.
தம்பி வண்டி நிறுத்து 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 நிறுத்து.
என்னண்ணே, இன்னும் அந்த மிருகத்துக்கிட்டே போல, அதுக்குள்ள வண்டி நிறுத்த சொல்றியே?
தம்பி, நீ நினைக்கிற மாதிரி அந்த மிருகம் வேற எதுவும் இல்ல, யானை. அதுகிட்ட போனோம் நம்மள மெரிச்சு சட்னி ஆக்கிடும்.
என்னது? யானையா?
தம்பி சீக்கிரம் வண்டியை திருப்பு, நம்ம வீட்டுக்கு போலாம், அதுகிட்ட போக வேணாம்.
சரிண்ணே, நான் இப்ப வண்டி ஓட்டுறேன்.
தம்பி, வண்டிய பின்னாடி திருப்பணும், நீ என்ன முன்னாடி போயிட்டு இருக்க?
ஐயோ, இங்க என்ன நடக்குது எனக்கு தெரியலையே.
ஐயோ தம்பி, நீ அந்த யானையுடைய குட்டியை இடிச்சிட்ட. இப்ப அந்த யானை நம்மள என்ன பண்ண போதும்?
அந்த குட்டி யானையோட அம்மா சும்மாவே விடாது, இப்ப நம்மள கண்டிப்பா மெரிக்க போகுது.
ஐயோ, இப்ப நான் என்ன பண்ணுவேன் தெரியல, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஓடி வந்தா என்ன பண்றது? சீக்கிரம் போய் வண்டி எடு, இங்க இருந்து போயிடலாம்.
அண்ணா, அந்த குட்டி யானையை நம்ம சரி பண்ணிட்டோம்னா அந்த பெரிய யானை நம்மள ஒண்ணும் பண்ணாதுண்ணா.
ஆனா எப்படி அந்த குட்டி யானையை நம்ம டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போக முடியும்?
நம்ம ஏன் யானையை கூட்டு போறோம்? டாக்டர் கூப்பிடலாம், அவர் வந்து ட்ரீட்மெண்ட் பாப்பாரு.
ஆ, சூப்பர் ஐடியா. வாப்பா, சீக்கிரம் வண்டி எடு.
எல்லாம் சீட் பெல்ட்ல போடுங்க, நான் ஸ்பீடா வண்டி ஓட்ட போறேன்.
டாக்டர் ஜெகு, டாக்டர் ஜெகு.
மோனிகா, என்னம்மா டாக்டர் ஜக்குவை காணோம்?
ஆமாண்ணே. அண்ணே, அந்த டேபிள் மேல பாருங்கண்ணே, ஒரு ஊசி இருக்கு. அதை நம்ம எடுத்துட்டு போய் யானைக்கு போடுவோம்.
ஆ சரி மோனிகா, போய் எடுத்துக்கோ.
ஆ சரிண்ணே. சீக்கிரம் வாங்க, அந்த குட்டி யானைக்கு போய் நம்ம ஊசி போடலாம். ஏன்னா இதுதான் நல்ல சமயம், அவங்க அம்மா யானை இல்ல.
மோனிகா சீக்கிரம் இந்த யானை குட்டிக்கு இன்ஜெக்ஷன் போட்டுருனா.
சரிண்ணே.
தம்பி, நீ அந்த யானை கைய காலை புடிச்சுக்கணா.
ஆ சரிண்ணே.